My precious friend, at the end of this 2019 election 72 hours prayer,
என் அன்புக்குரியவர்களே, 2019வது ஆண்டின் தேர்தலுக்காக ஏறெடுக்கப்பட்ட 72 மணி நேர பிரார்த்தனையின் முடிவில்
my heart and the hearts of all of us who have prayed together are overwhelmed with joy.
என்னுடைய இருதயமும் சேர்ந்து ஜெபித்த எல்லாருடைய இருதயமும் ஆனந்த சந்தோஷத்தால் பொங்கி பூரிக்கின்றன.
You know why we have so much of joy?
ஏன் இவ்வளவு மகிழ்ந்து பூரிக்கிறோம் தெரியுமா?
It's because we have pleased the heart of God.
தேவனுடைய இருதயத்தை நாம் பிரியப்படுத்தி விட்டபடியால் தான்.
We have honored God by humbling ourselves, turning from our wicked ways of lovelessness for the nation, and we have prayed.
இன்றைக்கும் தேசத்தின் மீது அன்பில்லாத நம்முடைய பொல்லாத துர்க்குணத்தை விட்டு நாம் திரும்பி நம்மை தாழ்த்தி தேவனை நோக்கி ஜெபித்திருக்கிறபடியினால்,
So I know the heart of the Lord is so happy that we prayed.
ஆகையால் நாம் ஜெபித்ததை முன்னிட்டு கர்த்தருடைய இருதயம் மிகவும் சந்தோஷப்பட்டு மகிழ்கிறது என்பேன்.
His heart is so happy that we humbled ourselves and turned to India with the love of God and prayed.
நம்மை நாமே தாழ்த்தி தேவனுடைய அன்போடு கூட நம்முடைய இருதயத்தை இந்தியாவின் பக்கமாக திருப்பி இந்தியாவுக்காக ஜெபித்ததினால் அவருடைய இருதயம் மிகவும் மகிழ்கிறது.
We know that the sound of the abundance of rain of God's healing is coming upon India now.
தேவனுடைய சேமத்தின் பெருமழையின் இரைச்சல் இப்பொழுது இந்தியாவுக்கு வருகிறது என்று நாம் நிச்சயித்தருகிறோம்.
Yes, it's coming right now.
ஆம், இப்பொழுதே பெருமழை இரைச்சல் வருகிறது.
Now it's time for us to rejoice.
இப்போதும் நாம் தேவனுக்குள் மகிழ்ந்து களிகூற வேண்டிய நேரமாகும்.
There is a time for praying.
ஜெபித்து பிரார்த்திப்பதற்கு ஒரு நேரம் உண்டு,
There is a time for rejoicing.
களிகூறுவதற்கும் ஒரு நேரம் உண்டு.
Because you prayed for the land to be healed, God is going to increase you 1,000 times.
தேசம் சேமமடையும்படி நீங்கள் பிரார்த்தனை ஏறெடுத்தபடியினால் தேவன் உங்களை 1000 மடங்கு பெருக பண்ணுவார்.
Don't look to the earthly governance, earthly powers for you to be rewarded. God is your reward.
பூமிக்குரிய அரசாங்கமும் அதிகாரமும் உங்களுக்கு பலனளித்து உங்களை கௌரவிக்க வேண்டும் என்று ஒரு நாளும் எதிர்பார்க்காதீர்கள். தேவனே உங்களை கௌரவித்து கனப்படுத்தி உங்களுக்கு வேண்டிய பலனை கொடுப்பார்.
God is going to reward you
தேவனே உங்களுக்குரிய பலனை கொடுப்பார்.
1,000 times.
1000 மடங்கு பலனளிப்பார்.
This is the blessing God is sending into you.
இந்த ஆசீர்வாதத்தை தான் இறைவன் உங்களுக்குள்ளாக அனுப்புகிறார்.
1,000 times increase.
1000 மடங்கு பெருகுவீர்கள்.
Because you have humbled yourself and prayed.
உங்களையே தாழ்த்தி நீங்கள் ஜெபித்தபடியினால்
God's provisions will come to you and your family.
தேவனுடைய போஷாக்கு உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் நிறைவாய் கிடைக்கும்.
Yes, 1,000 times increase in provisions, in finances, in favor with men.
ஆம், பொருளாதார போஷாக்கிலும் பண விஷயத்திலும் மனுஷ தயவிலும் நீங்கள் 1000 மடங்கு பெருகுவீர்கள்.
As it happened in Ezra 4.
Ezra 4ஆம் அதிகாரத்தில் நடந்தது போலவே நடக்கும்.
I pray that this grace of God shall come upon you right now and you may rejoice over these blessings.
இந்த ஆசீர்வாதங்களின் மேல் நீங்கள் மகிழ்ந்து களிகூரத்தக்கதாக இப்பொழுதே இத்தனை ஆசீர்வாதங்களும் உங்கள் மேல் வந்து இறங்கும்படி நான் ஜெபிக்கிறேன்.
My friends, maintain the bond of fellowship that you had in the 72 hours prayer, even in the coming days, praying with all the churches, all the God's people.
எனக்கு அன்பானவர்களே, 72 மணி நேர பிரார்த்தனையின் பொழுது அனைத்து தேவ ஊழியர்களோடும் திருச்சபையோடும் உங்களுக்குண்டாயிருந்த அன்பின் ஐக்கிய கட்டை இனி வரும் நாட்களிலேயும் கட்டுக்கோப்பாய் காத்து கொள்ளுங்கள்.
All the blessings that I said will come to you only then.
அப்படி இருந்தால் மட்டும்தான் நான் குறிப்பிட்டு சொன்ன அத்தனை ஆசீர்வாதங்களும் உங்களை நிறைக்கும்.
Don't lose this fellowship.
இந்த அன்பின் ஐக்கிய பந்தத்தை ஒரு நாளும் இழந்து விடாதீர்கள்.
Every city gathered together at least once in 4 months, 3 times a year, and pray one day for fellowship, for God to cleanse you and turn us from the wicked ways and to heal the land.
எல்லா பட்டணத்திலும் இருக்கும் தேவ ஊழியர்கள் ஆண்டுக்கு 3 முறையாகிலும் 4 மாதத்திற்கு ஒரு முறையாவது ஐக்கியத்துக்காக தேவன் உங்களை கழுவி எல்லா பொல்லாங்கிலிருந்தும் சுத்திகரித்து தேசத்தை சேமமாக்கும்படி ஜெபிக்க கூடி வாருங்கள்.
Yes, we have to continue to pray.
நாம் இடைவிடாமல் தொடர்ந்து ஜெபித்தே ஆக வேண்டும்.
Jesus said, men are ought always to pray.
மனுஷர் எப்போதும் ஜெபிக்க வேண்டும் என்று இயேசு சொன்னார்.
Faint not.
சோர்ந்து போகாமல் ஜெபிக்க வேண்டுமா?
Paul said, pray without ceasing,
இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் என்று பவுல் சொன்னார்.
so that the devil will not come and tempt you.
அப்படி செய்தால் பொல்லாத பிசாசு வந்து உங்களை சோதிக்க மாட்டா.
You will live in peace.
நீங்கள் சமாதானத்தோடு வாழ்ந்திருப்பீர்கள்.
You will grow in peace.
நீங்கள் சமாதானமாய் வளர்ந்தோங்குவீர்கள்.
And God's favor will be upon you. There will be great multiplication.
தேவ தயவு உங்கள் மேல் கனிந்திருக்கிறபடினால் மிகவும் பெரிதான பெருக்கம் உண்டாகும்.
Father, give us this grace
தகப்பனே, இந்த கிருபை எங்களுக்கு தாரும் ஐயா.
to continue in humility,
மனத்தாழ்மையோடு தொடர்ந்து ஜீவிக்கும் கிருபையை தாரும்.
to continue to seek your face together as one body with humility,
மனத்தாழ்மையோடு ஒரே சரீரமாக ஒன்றாக கூடி உம்முடைய திருமுகத்தை தேடும் தயவை தாரும்.
to continue to overflow with God's love for all the people of our nation,
எங்கள் தேசத்தின் எல்லா மக்கள் மீதும் தேவனுடைய அன்போடு தொடர்ந்து பொங்கி பிரவாகிக்கும் கிருபையை தாரும்.
and give peace to thy servants.
உம்முடைய ஊழியர்களுக்கு உம்முடைய சமாதானத்தை கொடுத்தருளும்.
Favor amongst all people,
எல்லா ஜனங்களுக்குள்ளும் தயவு பெற்றிருப்பார்களாக.
protection and open doors,
பாதுகாப்பும் திறந்த வாசலும் நிறைவாய் கிடைக்கட்டும்.
provisions and great prosperity.
பரிகார போஷாக்குகளும் மிகுதியான செழிப்பும் உண்டாவதாக.
Multiplication and blessing in the family.
பல மடங்கு பெருக்கமும் குடும்ப ஆசீர்வாதமும் அடைவார்களாக.
Give them a new heart,
ஒரு புது இருதயத்தை இவர்களுக்கு தந்தருளும், புது ஆவியை கொடுத்தருளும்.
new spirit, and new days of rejoicing.
மகிழ்ந்து களி கூறுவதற்கான புதிய நாட்களை காண செய்யும்.
In Jesus' name we pray.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், Amen.
Amen. Thank you so much for coming together. We love you. Thank you for praying for us.
இவ்வளவாக ஒருமனமாக ஒன்று கூடி வந்தீர்களே, உங்களுக்கு மிக்க நன்றி சொல்கிறோம். எங்களுக்காக ஜெபித்தீர்களே, உங்களுக்கு நன்றி.
God bless you.
தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.